நல்லா கிளறு.
ரவுண்ட் ஆன்ல இருந்தா சரி.
கிளறுன்றத கிளறு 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 கிளறு.
கிளறிட்டேன் கிளறிட்டேம்மா.
நல்லா கிளறிட்டு டேஸ்ட் பாரு.
பாப்பா ஒன்னே ஒன்று குட்டியாக காரம் பாப்புல.
டேஸ்ட் பாருங்க.
ரொம்ப
ஊறினா தான் தெரியும் காரம்.
கைப்படாத சாப்பிடணும், அதனால தட்டில் கரண்டி போடுறது இல்லை, இதோ இதில் போட்டுக்கிறேன்.
ஆமாம், ஸ்பூன் எடுத்து, ஸ்பூன் எடுத்துக்கக்கா.
ஏன்னா இன்னும் ஒரு தடவை நல்லா கிளறணும்.
ஆ.
செம்ம சூப்பராக இருக்குது. திக்னஸ் எல்லாம் நான் அப்படியே வாயில் பாருங்க, எச்ச ஊருக்கு பேசவே முடியல. செம்ம சூப்பர், செம்ம காரம் பொழக்குது. அது ஊரில் இங்கே இன்னும் மத்தியானம் அரிஞ்சு போட்டது தானே, ஊற ஊற காரம் இறங்கிடும். நான் வேறு ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிட்றேன். பெருங்காயம் வாசனம், வெந்தயம், அந்த எண்ணெய், கடுகு காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுறீங்க ஊறுகாய் எப்படி இருக்குன்னு. எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்து ஊறுகாய், எங்கள் அக்கா கை பக்குவம் எப்படி இருக்குன்னு கட்டாயம் பண்ணுறீங்க. இந்த ஜெயா செய்கிறதும், இது பேர் ஜெயா, இவங்க செய்கிறதும் எப்படி இருக்குன்னு பண்ணுறீங்க. 2 ஊறுகாய் முடிஞ்சிடுச்சு. நான் இன்னும் 2 நாள் முன்ன வந்திருந்தேன் எல்லா ஊறுகாயும் பார்த்துருக்கலாம்.